அரிதாரிமங்கலத்தின் அற்புத தவ்வை. அவ்வூரின் ஏரிக்கரை அருகே தவ்வை சிற்பம் ஒன்று கல்வெட்டுடன் காணப்படுகின்றன. இந்த தவ்வையின் சிறப்புக்கு காரணம் அதில் கல்வெட்டுடன் கூடிய தவ்வை சிற்பமாக இருப்பதும் சிற்ப அமைப்பில் வேறுபாட்டுடன் காணப்படுவதும்தான். மேலும் தவ்வை சிற்பத்தை செய்தவரே அருகில் உள்ள ஏரியில் தூம்பையும் அமைந்துள்ளார். இதை கல்வெட்டில் இவ்வேரி தூம்பும் திருக்கேட்டையாரையும் திருவண்ணாமலையைச் சேர்ந்த ஒரு பெண் செய்தளித்ததாக கல்வெட்டு உள்ளது. எனவே இவ்வளவு அற்புதமான பணியைச் செய்த தகவலும் ஏரிமதகு செய்த தகவலும் ஒன்று சேர கிடைக்கிறது. எழுத்தமைப்பை கொண்டு இந்த கல்வெட்டு 13ஆம் நூற்றாண்டு என கணக்கிடலாம். ஜேஷ்டாவிற்கு பிங்கல நிகண்டு கழுதையூர்த்தி, காக்கை கொடியாள், முகடி, தௌவை, கலதி, மூதேவி, சீர்கேடி, கேட்டை, கெடலணங்கு, ஏகவேணி, சேட்டை என்று 11 பெயர்களை குறிப்பிடுகிறது. அவற்றில் கேட்டை என்ற பெயர் இக்கல்வெட்டில் திருக்கேட்டையார் என்று குறிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக துர்கை, கொற்றவை சிற்பங்களில் இதுவரை அவற்றைச் செய்து கொடுத்தவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டு கிடைத்துள்ளன. இங்கு ஜேஷ்டாதேவி சிற்பத்தை செய்து கொடுத்த செய்தி கிடைப்பது சிறப்பாகும். அதோடு இக்கேட்டை சிற்ப அமைதியும் வேறுபட்டதாக காணப்படுகிறது. பொதுவாக தவ்வையின் சிற்பம் கால்களை பரப்பி தொங்கவிட்டு பெருத்த வயிறுடன் காட்டப்படுவாள். இங்கு சுகாசனத்தில் அழகிய உருவமாக காட்டப்பட்டுள்ளாள். இவளுடைய மகனாக கருதப்படும் மாந்தன் மாட்டுமுகத்துடன் வலதுபுறம் காட்டப்படுவது மரபு. இங்கு இடதுபுறம் காட்டப்பட்டுள்ளான். மகள் மாந்தி வலதுபுறம் காட்டப்பட்டுள்ளாள். இவளது காக்கை கொடி தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. மாந்தன் மாந்தி கேட்டையார் மூவரும் அபயவரம் காட்டி அமர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். தூம்பையும் திருக்கேட்டையாரையும் செய்தளித்த செய்தி ஒரு சேர காணப்படுவதால் இவள் ஏரியின் காவல் தெய்வம் என்பது உறுதியாகிறது. மேலும் அபயகரம் காட்டி அமர்ந்தருள் பாலிக்கின்ற வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தவ்வையை துர்கை என்ற பெயரில் வழிபாடு நடைபெறுகிறது. இந்த கல்வெட்டு சிறியதாகவும் சற்றே சிதைந்திருப்பதாலும் படிக்க சற்று கடினமானதாக உள்ளது.